முன்னாடி உங்களுக்கு ஒரு புது யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் சொல்கிறேன் கைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நகட்டோட ஸ்பீக்கரு. இது வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து நம்ம எங்கே வேணால் எடுத்துன்னு போகலாம். இது ஒரு வந்து போர்ட்டபுள் ஸ்பீக்கரு. உங்களுக்கு இந்த பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சிபின் சார்ஜர் போடலாம். இங்கே வந்து ஆன் அண்ட் ஆஃப் பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா Srimathi சொல்லுவா, இருங்க.
இதோட விலை வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து வெறும் 546 தான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கிடச்சிது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அந்த ஜிபே அந்த ரிவார்ட்ஸ் வரும்ல, அதில் வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிது. இதோட சவுண்டு வந்து உங்களுக்கு நாங்கள் இப்போ வச்சு காட்டுறோம். கேட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணுங்கள். இதோட லிங்க் வந்து
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், போய் பாருங்க.
உங்க விஜய் உங்க விஜய் உயிரென்ன வரனா.
போய் பாருங்க.
சரி வாங்க ப்ராங்க்குள்ளே போகலாம். அவளை சீக்கிரம் கூப்பிடுங்க வா. ஏ சீக்கிரம் வந்துடலாங்க பாரு. கேமரா ஆன் பண்ணுறீ, என்ன தேடி ஃபோன் எடுத்துட்டு வந்துடுற. ஏய் வந்து Srimathi. ஏய் வா, எங்கள் பயமா. ஏய் Srimathi அச்சிட்டு வண்டி, எனக்கு பயமா கொடுங்க வாயேன். நீ தானே அந்த ஊரில் தான் தெரியும். வா, நெருப்பு நெருப்பு பண்ணிட்டு வாடி. ஏய் Srimathi என்ன பண்ணி நினச்சிக்கோ வாடி, அங்கே இன்னங்கள் பார்த்துட்டு போயிடலாண்டி. ஏய் நட்சத்திரா நீ கையை பிடிச்சி கொண்டு வா. ஏய் இங்கே வா, இங்கே பாரு லெமன் ரீ லூசு. சி வந்து தொலை. ஏய் Srimathi ஒரே நிமிஷம் அங்கே வாடி. அது இந்த வீடு இல்லடி, அங்கடி சீக்கிரம் வாடி. பக்கத்து வீட்டு லைட் பைத்தியமா. இங்கே பாரு, பக்கத்து வீட்டு லைட் அது. சீக்கிரம் வந்து தொலை. அங்கே லெமனுக்கு லெமன் உள்ள குச்சி வச்சுக்கிறானுங்க. குச்சி வச்சு கயிறு கட்டிக்கிறானுங்க, கயிறு கட்டிக்கிறானுங்க. உன் ஃபோனில் எடு அதை. இங்கே பாரு, தொட்டு பாரு. ஏய் நட்சத்திரம் தான் இருக்காதே. ஏய் Srimathi, ஏய் அவளை பாரு, லூஸ் சட்டம் பண்ணுறா, லூஸ் சட்டம் பண்ணுறா. கையில் தொட்டா.
ஏய், அவ கையை கழுவி விட்டுறாங்க. கீழே வானடி, கையை கழுவிட்டோம். ஏய் ஸ்டீம், லூஸ் பேசாத. இல்லை நம்ம நட்சத்திரா இது தாண்டி சொல், நான் கம்முன்னு தாண்டி வான்னு சொல். ஏய், அவளோட கை கேமரா ஆஃப் பண்ணு, கேமரா ஆஃப் பண்ணு. அவள் கை கழுவி விடு. தொட தொட, யாரையும் தொட, வா வா, அப்படியே வா. நான் தான் அவளை கூட தொடவானான் தாண்டி சொல்கிறேன். ஏய் சீ, வந்து கை கழுவி விடு. கத்த விடாதடி, வந்துருக்கணும் வாடி. ஏய் பார்த்து வாங்க, கீழே ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க. ஸ்டீமர் மந்த் வாய்ஸ். கை கழுவி விடு சீக்கிரம். அவளை என்ன பூஜை பண்ணுறாங்க என்ன இங்கே ஒன்று தம்மா போய் சொல்லட்டும். போய் சொல்லிக்க வேணாம் சரியா? ஏய் கீழே போய் சொல்ல வேணாம். ஏன்னா இப்போ நான் ஏய் தூக்கி போட்டலாமா? பாப்பு குச்சி ஏதாச்சும், குச்சி ஏதாச்சும் எடு, குச்சி குச்சி ஏதாச்சும் எடு, குச்சி ஏதாச்சும் எடு. நட்சத்திரம் நட்ச ஏய் ஓடாமல் இருக்க சொல்லிட்டு அவளை கீழே சவுண்டு கேட்குண்டி. இருடி, தூக்கி போட்டு போயிடலாண்டி. ஏய் நட்சத்திரா குச்சி ஏதாச்சும் எடு. இது அது தூக்கி ஓரமாக வச்சிரு. ஏய் யாரு இவ இப்போ போய் கம்பு சுட்டுனுக்குறா? ஏய் தூக்கி போட்டுருவா. ஐயோ ஏய் லெமன் லெமன். ஏய் ஏய் ஸ்டீமர் இங்கே பாரு. ஏய் பைத்தியமே, அது க்ளீன் பண்ணிட்டு போயிடலாம், நீ வாடி.
அவங்க என்ன பண்ண நம்ம
இப்போ நம்ம எல்லாம் தொட்டோம்னா என்ன கை கழுவுனா வா, கை கழுவிட்டாச்சும் போயிடலாம். இப்போ நான் இதை மேலே தான் தூக்கி போட்டேன், வேற ஏன் தூக்கி போட்டுருவா? ஏய் தயவு செஞ்சு வந்து சொல்லுங்க, கை கழுவி போகிற கீழே வர சாப்பிட கூப்பிட்டாங்க, மேலே வந்துருப்பாங்க. வா நட்சத்திரா கையில் பிடிச்சிக்கோ. பயந்துட்டான். ஏய் இங்கே பாரு,
அதெல்லாம் தொடாதீங்க, ஏன் தொடுறீங்க?
விடு, தூக்கி போட்டல எங்கேயாச்சும். ஏய் இருடி, கை கழுவிட்டு வரேன்.
Flashback.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸ்டீமரை prank பண்ண வந்துடுவோம். ஸ்டீமர் எங்கள் வீட்டுக்கு வந்துடுறா. ஆனால் நானும் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இப்போ prank பண்ண போகிறோம். எப்படி prank?
கைஸ், இதான் கைஸ் அந்த பொம்மை. இந்த பொம்மையால் தான் நான் அவளை prank பண்ண போகிறோம். நம்ம நைட்டு பண்ண போகிறோம். அது நாங்கள் வந்து இங்கே ஒழிச்சு வச்சுருக்கோம். நம்ம அப்புறமா வந்து எடுத்து இங்கே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒழிச்சு வச்சுருக்கோம்.
நைட்டு 12 மணிக்கு வந்து நட்சத்திரா பயமுட்ட போகிறா ஸ்ரீமதியை. அதான் இப்போ ஹைலைட் ஆகும். அதுவும் உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் மைக்கு போட்டாச்சும் காட்டுவோம் எப்படியாச்சும்.
இப்போ என்ன பண்ண போறீங்க?
கைஸ், நாங்கள் இங்கே வச்சுக்கிறோம்ல, இது மாதிரி தான் நாங்கள் இங்கே வந்து இங்கே கற்பூரம் வச்சுட்டு சுற்றி கொஞ்சம் ஷார்ட் ஃபிலிமுக்கு வச்சு இந்த ரத்தம் வைக்க போகிறோம்.
ரத்தம் வைக்க போறீங்களா? ரத்தம் எங்க இருக்கு?
இருக்குது, அதான் காலைல காட்டினல அந்த ரத்தம்.
அந்த ரத்தம் எங்க எப்போ எப்படின்னு இப்போ
இப்போ வேணாம், இப்போ வச்சோன்னா யாராச்சும் துணி எடுக்க வருவாங்களே, அதனால் இப்போ நாங்கள் இல்லை ஏற்றுறோம் காய்ஸ். நைட்டு வந்து ஸ்ரீமதி எப்படியாச்சும் நாங்கள் பயமுத்துவோம்.